Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் ஒளிமயமான உற்சாகமான காலை வணக்கம். செங்கதிர் தேவன் சிறந்த ஒளியினை தேர்கின்றோம், அவன் எங்கள் அறிவினை தூண்டி நடத்துக என்ற ஆதவ பிரார்த்தனையுடன் இன்றைய நிகழ்வு உதயமாகிறது. இன்றைய ஸ்ரீ சௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஐந்தாம் அணுவாக்கம் குறித்து நாம் சிந்திக்க இருக்கிறோம். இந்த சிசிர் ருது என்று கூறப்படும் பின்பணி காலத்து தேவதைகள் விஸ்வே தேவர்கள் ஆவார்கள். பகைவர்களை ஒழிப்பதில் அவர்கள் நிகரற்றவர்கள். இந்த பருவத்தில் அக்னியில் ஹோமம் செய்து விஸ்வே தேவர்களை நாம் உபாசித்தால் சத்ரு ஜெயமும் விக்ன நாசமும் ஏற்படும். மிகச் சிவந்த ஆடை அணிந்தவர்களும் அஷ்டி, வஜ்ரி, சதக்னி என்ற ஆயுதங்களை உடையவர்களுமான விஸ்வே தேவர்கள் பகைவர்களை முறியடிக்கின்றனர். அக்னியை நாவாக உடைய இவர்கள் உற்சாகத்தால் கோஷமிட்டனர். எந்த தேவனும் எங்களுக்கு நிகரானவர்கள் இல்லை. மனிதனும் இல்லை, வருணதேவனும் இல்லை, அக்னியும் இல்லை, இந்திரனும் இல்லை, வாயுதேவனும் இல்லை. இந்த விஸ்வே தேவர்களுடைய வில்லின் ஒரு கோடி தேவலோகத்தையும் மற்றொரு கோடி பூமியையும் தொட்டு கொண்டிருக்கும். தேவேந்திரன் தானே கரையானுடைய உருவத்தை எடுத்துக்கொண்டு அந்த விஸ்வே தேவர்களுடைய வில்லின் நான்கயிற்றை அரித்து அறுத்து விட்டான். அது மேகத்திடை பல வர்ணங்களில் நான் இல்லாததான இந்திரனுடைய வானவில் என்று சொல்லப்படுகிறது. இதுவே பிருகஸ்பதியின் குமாரனான சம்யு என்பவனுடையது என்றும் கருதப்படுகிறது. இந்த வில்லானது ருத்திரருடையது எனவும் கூறப்படுகிறது. நான்கயிறு அறுபட்ட போது அந்த வில்லின் மேல்நுனி ருத்திரனுடைய தலையையே வெட்டி தள்ளிவிட்டது. அந்த தலை ஜோதிஷ்டோமத்தின் அங்கமான பிரவர்க்கியமாக ஆயிற்று. எனவே எவன் பிரவர்க்கியத்துடன் கூடின யாகத்தால் தேவதா ஆராதனம் செய்கிறானோ அவன் ருத்திரனுடைய தலையை மீண்டும் சேர்த்து வைத்தவன் ஆகிறான். எவன் இவ்வாறு அறிகிறானோ அவனை ருத்திரர் இம்சிப்பதில்லை என்பதாக பொழிப்புரை அமைகிறது. ஒரு சமயம் விஸ்வே தேவர்களுடைய வில்லை உபயோகித்து ருத்ரர் தேவ சத்துருக்களை வென்றுவிட்டு அந்த வில்லை ஊன்றி அதன் உச்சிமேல் தன் முகவாய்க்கட்டையை வைத்துக்கொண்டு உறங்கினதாகவும், அவரை எழுப்புவதற்காக இந்திரன் கரையான் வடிவெடுத்து நான்கயிறை அறுத்துவிட்டதாகவும், வில்லின் நுனி வேகமாக நிமிர்ந்ததால் ருத்ரனுடைய தலையை வெட்டிவிட்டதென்றும் வரலாறு. ஜோதிஷ்டோமத்தில் பிரவர்க்கியம் என்னும் கர்மத்தை அனுஷ்டிப்பவன் வெட்டப்பட்ட தலையை சேர்த்து வைப்பவனாக கருதப்படுகிறான். அவன் ருத்திரனுடைய கோபத்திற்கு ஆளாக மாட்டான், அவரால் ரட்சிக்கப்படுவான். தொடர்ந்து நாம் திரு மாதவ் அவர்களின் வேத பாராயணத்தை கேட்டு மகிழ்வோம்.
ஆரண்யகம் முதல் பிரஷ்னம் அஞ்சாவது அனுவாகம். அதிதாம்ராணிவாசாகும்சி அஷ்டிவஜ்ரிசதக்னி ச விஸ்வே தேவா விப்ரஹரந்தி அக்னிஜிஹ்வா அசஸ்யத நைவ தேவோ ந மர்த்யஹ ந ராஜா வருணோ விபுः நாக்னிர்நேந்திரோ ந பவமானः மாத்ருக்கச்சன வித்யதே திவ்யஸ்யைகா தனுராத்னிः पृथिव्यामपराश्रितस्येन्द्रो वम्रिरूपेण धनुर्ज्यामचिनत्स्वयं तदिन्द्रधनुरित्यजम् अभ्रवर्णेषु चक्षते। एतदेव शय्योर्बार्हस्पत्यस्य एतद्रुद्रस्य धनुः रुद्रस्य त्वेव धनुरात्निः पृथिव्यामपराशिरौत्पिपेश सप्रवर्ग्योऽभवत्। तस्माद्यः सप्रवर्गेण यज्ञेन यजते रुद्रस्य स शिरः प्रतिदधाति नैनगुं रुद्र आरुको भवति। य एव।
இன்றைய ஶ்ரீ ஸௌரம் நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஐந்தாம் அனுவாக்கத்தின் விளக்கத்தையும் வேத பாராயணத்தையும் கேட்டு மகிழ்ந்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் சூரிய நமஸ்காரத்தின் ஆறாம் அனுவாக்கத்தை அனுபவித்து ஆதவனுடன் பயணிப்போம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.